யாழ்ப்பாணத்தை அடுத்து வவுனியாவில் துரத்தி துரத்தி வாள்வெட்டு, இளைஞன் உயிரிழப்பு. வவுனியா வீரபுரம் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் வவுனியா தவசிகுளத்தை சேர்ந்த 19 வயதுடைய அபிசாந்த் என்ற இளைஞர் உயிரிழப்பு. குறித்த இளைஞர் உட்பட சிலர் நேற்று மாலை வவுனியாவிலிருந்து வீரபுரம் பகுதிக்கு சென்றுள்ளனர். அங்கு அவர்கள் மீது அந்த பகுதியைச் சேர்ந்த குழு ஒன்று தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் படுகாயமடைந்த இளைஞர் உடனடியாக மீட்கப்பட்டு செட்டிகுளம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக வவுனியா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் புத்தூர் பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் இளைஞன் உயிரிழப்பு, நால்வர் படுகாயம். புத்தூரிலிருந்து பருத்தித்துறை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியுள்ளது. விபத்தில் புத்தூர் பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞன் உயிரிழந்துள்ளார். நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கு இராணுவத்தின் பங்கும் அவசியம். அனைத்து கடினமான சூழ்நிலையிலும் நாட்டிற்கும் மக்களுக்கும் இலங்கை இராணுவம் ஆற்றிய சேவை மிகப்பெரியது. குறிப்பாக அண்மைய சூறாவளியை எதிர்கொண்டு மக்களை மீட்பதற்கும் களப்பணியாற்றிய அனைவருக்கும் நன்றிகள். இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தியத்தலாவ இலங்கை இராணுவ அகாடமியின் கெடேட் அதிகாரிகள் பதவியேற்பு நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
හැටියට මටත් අපේ මාතෘ භූමියටත් ඔබ කෙරෙහි විශාල බලාපොරොත්තුවක් තිබෙනවා. අප දන්නවා අපේ රට විවිධ අවධීන්වල විවිධ අභියෝගයන්ට මුහුණ දුන්නා. ඒ අභියෝගයන් ජයග්‍රහණය කිරීම වෙනුවෙන් මේ මාතෘ භූමියේ ආරක්ෂාව වෙනුවෙන්, මාතෘ භූමියේ සාමය වෙනුවෙන්, මාතෘ භූමියේ ජනතාව වෙනුවෙන් ජීවිත පරිත්‍යාග කරන ලද ඔබගේ ජ්‍යෙෂ්ඨ නිලධාරීන් සිටිනවා.
தொடர்ந்து மண் சரிவு அபாயம், வெளியேற்றப்படும் பிரதேச மக்கள் ஆய்வுப் பணிகள் ஆரம்பம். அனைத்து மழை நிலைமையும் கருத்தில் கொண்டு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் விடுத்துள்ள மண் சரிவு அபாய முன்னறிவிப்பு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 2 மாவட்டங்களைச் சேர்ந்த 8 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மூன்றாம் கட்டத்தின் கீழ் வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் தொலுவ, உடுதும்பர, மினிப்பே மற்றும் மெததும்பர ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் மத்துரட்ட, நில்தண்டாகின்ன, ஹங்குரன்கெத்த மற்றும் வலப்பனை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் மீண்டும் மழை, வடக்கு கிழக்கு மாகாண மக்கள் அவதானமாக இருக்குமாறு கோரிக்கை. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை, நுவரேலியா மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் எதிர்வரும் 28ஆம் தேதி வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக புதிய காற்று சுழற்சியொன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதனால் 28ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வாகன சாரதிகள் இனி தப்ப முடியாது. மதுபோதையில் வாகனங்களை ஓட்டுபவர்களை கண்காணிக்க வந்துள்ளது புதிய கருவி. போலீசாருக்கு 75,000 புதிய சுவாச பகுப்பாய்வு கருவிகள் கிடைத்துள்ளது. அவை தற்போது நாடு முழுவதும் உள்ள அனைத்து காவல்துறை பிரிவுகளுக்கும் விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சருமான FU வூட்லர் தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய கிளிநொச்சி மாவட்டத்திற்கு விஜயம். ஜனாதிபதி நிதியத்தினால் முன்னெடுக்கப்படும் 2024ஆம் ஆண்டு காப்போத்த உயர்தரம் பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற வடக்கு மாகாண மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட அவர் 2026ஆம் ஆண்டில் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கும் ஏனைய அரச உத்தியோகத்தர் வெற்றிடங்களை பூர்த்தி செய்வதற்கும் நாம் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். அரசாங்கத்தின் புதிய வேலை திட்டத்திற்கு அமைச்சுகளிடமிருந்தும் மாகாண மட்டத்திலிருந்தும் சிறந்த ஒத்துழைப்பு அவசியம் என தெரிவித்துள்ளார். நாட்டில் காற்றின் தரத்தில் பாதிப்பு, சுவாச நோய் உள்ளவர்கள் அவதானமாக இருக்குமாறு கோரிக்கை. சில நாட்களாக காற்றின் தரத்தில் சரிவு காணப்படுவதாக மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் கலாநிதி அஜித் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். குறிப்பாக வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் மேற்கு மாகாணங்களில் காற்றின் தரக்குறியீடு அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நேற்றும் இன்றும் காற்றின் தரத்தில் சரிவு காணப்பட்டதாகவும் காற்றின் தரக்குறியீடு தற்போது 150 முதல் 200 வரை இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எல்லைகளுக்கிடையே காற்று சுழற்சி ஏற்படுவதாலும் வடகிழக்கு பருவமழை செயற்படுவதாலும் இந்த நிலைமை ஏற்படுகின்றது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கணித பாட பரீட்சையில் புள்ளிகள் குறைந்ததாக கூறி தனியார் வகுப்பு ஆசிரியர் மாணவியொருவரின் கைகளில் பிரம்பால் 160 தடவைகள் அடித்து காயப்படுத்திய சம்பவம் காலியில் இடம்பெற்றுள்ளது. காலி நகரில் உள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் தரம் 11இல் கல்வி பயிலும் மாணவியொருவரை இந்த தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். குறித்த மாணவிக்கு ஆசிரியர் கணித வினாத்தாள் ஒன்றை வழங்கியுள்ளார். அதில் அந்த மாணவி எதிர்பார்த்ததை விட 32 புள்ளிகள் குறைவாக பெற்றுள்ளார். இதனால் அந்த மாணவியின் இரு கைகளிலும் ஆசிரியர் 160 முறை பிரம்பால் அடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் பலத்த காயமடைந்த மாணவி தற்போது காலி கராப்பட்டிய போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரான தனியார் வகுப்பு ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இவர் பல்கலைக்கழகம் ஒன்றில் 2ஆம் ஆண்டில் கல்வி பயிலும் மாணவர் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வெள்ளப்பெருக்கு செய்த கொடூரம், மயானத்தில் இருந்து வெளியே வரும் சவப்பெட்டிகள், வெள்ளத்தில் மிதக்கும் எலும்புக்கூடுகள், அச்சத்தில் மக்கள். டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பாரிய வெள்ளப்பெருக்கு காரணமாக கம்பளை துணுகே உள்ள பிரதான வீதியில் உள்ள இகலகம மயானத்தில் உள்ள சடலங்களின் எச்சங்கள் வெளியே வந்துள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவிப்பு. மயானத்தில் புதைக்கப்பட்ட சடலங்களின் சிதைவுகள் சவப்பெட்டிகளுடன் பல நாட்களாக வீதியில் கிடப்பதால் அந்த பகுதி அச்சம் நிறைந்த பகுதியாக மாறியுள்ளது. இதுகுறித்து உரிய அதிகாரிகளுக்கு முறைப்பாடு செய்யப்பட்ட போதும் அதனை சரி செய்ய இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கிளிநொச்சியில் காட்டுப்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 53 கிலோ கஞ்சா மீட்பு. இராணுவத்தினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய நேற்று இராணுவத்தினர், தர்மபுரம் போலீசார் மற்றும் சிறப்பு அதிரடிப்படையினர் இணைந்து சுண்டிக்குளம் கலப்பு காட்டுப்பகுதியில் சோதனை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது 53 கிலோ 500 கிராம் நிறையுடைய கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது.
உலக வங்கியிடமிருந்து, சர்வதேச நாணயத்திடமிருந்து $200 பில்லியன் மானியத்தை நாங்கள் கோரியிருக்கின்றோம். அந்த மானியம் எங்களுக்கு பெரும்பாலும் கிடைப்பதற்கான கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அவர்கள் சாதகமாக அதற்கு பதிலளிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே அதுடன் இணைந்த ஒரு விடயமாக நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன், விசேடமாக சிறிய மற்றும் நடுத்தர முயற்சியாளர்களை கட்டியெழுப்பதற்கான அந்த நிதியத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக, அதற்காக சர்வதேச அமைப்புகளுடன் நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம். இந்த குறைநிரப்பு வரவு செலவு திட்டத்தை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். அதன் விலைகளையும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆனால் அந்த கருத்திட்டங்களை நாங்கள் பெயரிட வேண்டும். அதற்கு சிறிது காலம் அவசியம். அந்த காலம் தேவை என்ற காரணத்தினால்தான் இன்று அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியாது. நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் 19ஆம் தேதி பாராளுமன்றத்தில் அதை நிறைவேற்ற நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எதிர்கட்சியுள்ள சகல உறுப்பினர்கள் அந்த குறை நிரப்பு வரவு செலவு திட்டத்துக்கு ஒத்துழைப்பு நல்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். வரவு செலவு திட்டம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி ஒன்று கூடினாலும் நான் நினைக்கின்ற இந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் இது மீண்டும் கொண்டு கூட வரும். நான் நினைக்கின்ற வகையில் ஜனவரி 6ஆம் தேதி வரையில் தான் பாராளுமன்றம் ஒத்திவைக்க இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பிரதமரால் முடியும் அவசர நிலைமையை அடிப்படையில் பாராளுமன்றத்தை கூட்ட முடியும். நிகழ்ச்சி ஒழுங்கு புத்தகத்தில் அந்த விடயங்கள் உள்ளடக்க வேண்டும். 19 அதற்கேற்ற வகையில் 19ஆம் தேதி இதை நிறைவேற்றி தருமாறு இந்த பாராளுமன்றத்தில் நான் கேட்கின்றேன். அப்படித்தானே? நாங்கள் காலம் தாழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் குழப்பம் அடைய வேண்டியதும் இல்லை. ஜனவரி 1ஆம் தேதியில் தான் செலவு செய்ய நாங்கள் காலம் தாழ்த்தவும் முடியாது ஜனவரிக்கு பிறகு. எனவே நாங்கள் தயாரித்திருக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அவசியம். ஏனெனில் எமது உட்கட்டமைப்பு வசதிகள் பாரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். பாதைகள் எடுத்துக்கொண்டால் 40க்கும் மேற்பட்ட பாலங்கள் முழுமையாக அழிவடைந்திருக்கின்றன. 12 பாலங்களை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம். இன்னும் 8 பாலங்கள் அமைப்பதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது. நாங்கள் டிசம்பர் 31ஆம் தேதி 30 பாலங்களை கட்டியெழுப்ப நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். மீண்டும் இந்த வீதி கட்டமைப்பின் தொடர்புகளை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபை முறைமையான வகையில் திட்டங்களை தயாரித்திருக்கின்றது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் எங்களால் முடியும் வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற அல்லது செயலிழந்த பாதைகளை அமைப்பதற்கு, பாலங்களை கட்டியெழுப்பதற்கு தற்போது குறிப்பிடப்படும் அளவிலான தொடர்புகளை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். சில பாதைகள் இருக்கின்றது, அந்த பாதைகளை நாங்கள் நெருங்க முடியாத அளவில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றது.